ரெண்டாயிரத்தி இருபத்தாறு T twenty world cup Shubman Gill அதிரடியான ஒரு நீக்கம் அப்படின்னு ஒரு தகவல் வந்து வெளிவந்துச்சுன்னா எப்படி இருக்கும்? ரசிகர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சைடு வந்து கொண்டாடுறாங்க. ஏன் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா சுப்மன் கில்லை வந்து நாங்கள் வந்து நீக்கணும் அப்படி தான் வந்து சொல்கிறாங்க. வந்து சுப்மன் கில் டீமில் இருக்கணும் அப்படின்ட்டு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு டென் பர்சன்டேஜ் கூட வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல மாட்டேங்கிறாங்க. சுப்மன் கில்லை எப்படியாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் டீம்லேருந்து நீக்குங்கப்பா, அவரோட ஃபார்ம் ரொம்ப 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 மோசமாக இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் இவர் விளையாண்டாருன்னா அந்த ஓப்பனிங் காம்போ சுத்தமாக செட் ஆகாதுன்ட்டு ரசிகர்களை சொல்கிறாங்களே தவிர சுப்மன் கில் வந்து நீங்கள் வந்து டீமில் வைங்கப்பா, அவர் வந்து அவரோட டேலண்ட்டை நிரூபிப்பார், அவரோட அந்த பர்ஃபார்மன்ஸை வந்து வெளிப்படுத்துவார் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு யாரும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கூடவே இல்லை. நண்பர்கள் அந்தளவுக்கு பெருசாக வந்து சொல்லவே இல்லை, கருத்துக்கள் சொல்லவே இல்லை. எல்லாமே தெளிவாக டீட்டெயிலாக பார்க்கலாம். எதனால சுப்மன் கில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு டி டுவெண்ட்டி விளையாடக்கூடாது அப்படிங்கிற தெளிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் பெல் ஐக்கன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் நண்பர்கள். வாங்க தெளிவாக வீடியோவில் பார்த்தலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் வந்து நெருங்கிக்கிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது. அதுக்கு வந்து ஒரு டீம் நல்ல ஒரு காம்போலாம் செட் பண்ணணும். இந்தியாவில் ஓப்பனிங் யார் விளையாட போகிறா, one to one plus middle order finishing அப்படின்ட்டு யார் விளையாட போகிறா அப்படின்ட்டு பல பரீட்சை வந்து நடக்க ஆரம்பிச்சுட்டு இருக்குது. இப்போலேருந்தே காம்போலாம் மாற்றி மாற்றி இறக்குறாரு கம்பீர். ஒவ்வொரு பேட்டரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொசிஷனில் இது வரைக்கும் மேக்ஸிமம் விளையாண்டதே கிடையாது. ஒவ்வொரு பொசிஷன்லையும் மாற்றி மாற்றி ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. இந்த பொசிஷனில் இந்த பிளேயரை போட்டால் நல்லா இருக்குமா, இந்த மாதிரி ட்ரை பண்ணி ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில பார்த்தீங்கன்னா ஓப்பனிங்கில் சஞ்சு சாம்சனுக்கு பதிலாக சுப்மன் கில்லை ஏன் தான் மாற்ற மாட்டேங்கிறாங்கன்னு தெரியல. சுப்மன் கில்லை மாற்றுங்கப்பா, தயவு செய்து மாற்றுங்கப்பான்ட்டு ஒரு சைடு வந்து ரசிகர்கள் வந்து பயங்கரமாக விமர்சனங்களை வச்சு குமிச்சு தள்ளிட்டு இருக்காங்க. எதனால வந்து பார்த்தீங்கன்னா சுப்மன் கில்லை நீக்க சொல்கிறாங்க டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டை பொறுத்த வரைக்கும் அப்படின்னா, அவர் டெஸ்ட்டில் ஓகே, ஓடிஐயில் ஓகே, ஓடிஐயில் செட்டில் ஆகிட்டு விளையாடலாம். டி டுவெண்ட்டி டெஸ்ட்லேயும் அதே மாதிரி செட்டில் ஆகிட்டு விளையாடலாம். ஆனால் டி டுவெண்ட்டியில் பார்த்தீங்கன்னா நீ வந்து செட்டில் ஆகிட்டு விளையாட முடியாது. செட்டில் ஆகிட்டு நீ விளையாடணும்னு நினச்சின்னா ஒரு இக்கட்டான சூழ்நிலைன்னு இருக்கும்போது நீ என்ன செட்டில் ஆகிட்டு பொறுமையாக விளையாடலாம். மழை மழைன்னு ஒரு அஞ்சு விக்கெட் நாலு விக்கெட் போகுதுன்னா நீ பொறுமையாக செட்டில் ஆகிட்டு விளையாடு. நீங்கள் வர்றதே ஒரு ஓப்பனிங் பொசிஷனில் வர்ற, அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீ உன்னோட கேமே எந்த அளவுக்கு இருக்கும், ஒரு அக்ரெசிவ் வந்த முதல் பால்ல இருந்து டப்பு டுப்புன்னு அதிரடி ஆட்டம் தான் வெளிப்படுத்தணுமே தவிர நீ வந்து ஒரு பத்து பால் ஸ்டடி பண்ணி விளையாண்டுட்டு அதுக்கப்புறம் உன்னோட கேமை காமிக்கிறதுக்கு இந்த இடம் ஓடியே இல்லை, ஒரு டெஸ்ட் இல்லை, டி டுவெண்ட்டி நீ தேய்க்கிற ஒவ்வொரு பாலுமே பார்த்தீங்கன்னா பின் வரிசையில், அதாவது மிடில் ஆர்டராக இருக்கட்டும் ஃபினிஷராக இருக்கட்டும், இவங்க தலையில தான் போய் விடியும். ஏன்னா அவங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஷரை கொண்டு போய் அங்கே போய் தள்ளிடுவார். இவர் பால் தேய்க்கிற ஒவ்வொரு பாலையும் ப்ரெஷரெல்லாம் அவங்க போயிட்டு விழுவும். ப்ளஸ் அவங்க வந்து கடைசியில் ரன் அடிக்கணுமா ரன் அடிக்கணுமா அவங்க விக்கெட்டு போய் அவங்களோட ப அவங்களோட பதவியும் அவங்களோட இடமும் பார்த்தீங்கன்னா ஒரு கேள்விக்குறி ஆகிடுது. அதனால சுப்மன் கில்லை பொறுத்த வரைக்கும் அவரோட ஸ்ட்ரைக் ரேட் ரொம்ப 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 மோசமாக இருக்குங்க. நூற்றி பதினேழு ஸ்ட்ரைக் ரேட்டில் விளையாண்டுட்டு இருக்காரு டி டுவெண்ட்டியில். அவன் அவன் எவ்வளோ விளையாடு, அதாவது அபிஷேக் சர்மாவை எடுத்துங்க, இரநூத்தம்பது முந்நூறுன்ட்டு சும்மா வேற மாதிரி விளையாண்டுட்டு இருக்காரு அபிஷேக் சர்மா. இந்த மாதிரியான ஒரு பிளேயர் கூட ஓப்பனிங்கில் இவரை போய் நீங்கள் வச்சு ஏப்பா அப்படி இந்தியன் டீம் இப்படி பண்ணுறீங்க? சுப்மன் கில் முதல்ல நீங்கள் வந்து டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்புக்கு நீங்கள் அவர் எடுக்காத. இப்போ அவரோட அவரோட வைஸ் கேப்டன் அவர்கிட்ட இருந்து பிடுங்குங்க. அவர் வந்து அவரோட அந்த ஓப்பனிங் ஸ்பாட்லேருந்து அவர் எடுங்க. அவருக்கு பதிலாக இந்தியன் டீமில் எஸ்எஸ்ஜி ஜெய்ஸ்வால்லாம் என்னமா விளையாடக்கூடிய பிளேயர். டெஸ்ட்லேயே பார்த்தீங்கன்னா மரண காட்டு காட்டுறாரு. அது இந்தியன் கண்டிஷன் மட்டும் இல்லை, ஓவர்சீஸில் வேற மாதிரி விளையாடக்கூடிய பிளேயர் எஸ்எஸ்ஜி ஜெய்ஸ்வால். அவரெல்லாம் நீங்கள் வந்து உள்ளே போடுவா. Abhishek Sharma and S S Jaiswal நீங்கள் என்ன ட்ரை பண்ணுறீங்க? ரைட் அண்ட் லெஃப்ட் காம்பினேஷன் தான் ட்ரை பண்ணுங்க. அப்போ சஞ்சு சாம்சன் உள்ள தூக்கி போடுங்க. இந்த மாதிரி இவங்க மூணு பேர்த்தையும் வச்சு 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 ஒரு காம்போ ட்ரை பண்ணி டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் ஒரு பா ஓப்பனிங் பேரை செட் பண்ணீங்க அப்படின்னா டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பு வேறு மாதிரி இருக்கும். அதை விட்டு விட்டு என்னையா நீங்கள் இன்னமும் சுப்மன் கில்லுக்கு வாய்ப்பு மேலே வாய்ப்பை கொடுத்து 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 அந்த மனுஷன் அதை சரியாகவே பயன்படுத்தலை. அவருக்கு அந்த வைஸ் கேப்டனும் ஒன்று மட்டும் இல்லை அப்படின்னா பிசிசிஐ வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக தூக்கியிருப்பாங்க. பிசிசி எதற்கு தான் இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு தான் ஆதரவு கொடுக்குறாங்கன்னு சத்தியமாக எனக்கு தெரியல. ஏன்னா இளம் கேப்டன் அதனால வாய்ப்பு கொடுத்துருக்காங்களோன்னு தோணுதே தவிர மற்றபடி சுப்மன் கில் டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டுக்கு சுத்தமாக வந்து செட் ஆக மாட்டார். ஐபிஎல்ல சூப்பராக பண்ணுறாருப்பான்னு ஒரு சைடு நீங்கள் வந்து சொல்லலாம். ஐபிஎல்ல நம்ம இந்தியன் கண்டிஷன் நல்லா தான் பண்ணுறாரு, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஓவர்சீஸ்லேயும் நல்லா பண்ணல. இப்போ வேர்ல்டு கப் இந்தியன் கண்டிஷனில் தான்ப்பா வருது, அப்போ நல்லா பண்ணுவார்ல. அது மட்டும் இருந்தால் போதுமா? அங்கேயும் வந்து ஏதாவது சொதப்பினார்னா ஃபார்முன்னு ஒன்று இருக்குல்ல. அதனால என்னை பொறுத்த வரைக்கும் சுப்மன் கில் இந்த ஓப்பனிங் ஸ்லாட்டில் டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டுக்கு அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒர்த்து இல்லாத ஒரு பிளேயர். அதனால அவரை நீக்கிட்டு அவருக்கு பதிலாக S S V Jaiswal and Abhishek Sharma combo try பண்ணி பாருங்கள். லைட் ரைட் அண்ட் லெஃப்ட் நீங்கள் வந்து ட்ரை பண்ணணும்னா கம்பல்சரி வந்து சஞ்சு சாம்சன் உள்ளே கொண்டு வரலாம். Plus Sanju Samson, Abhishek Sharma and Sanju Samson and S S Jaiswal இப்படி ஒரு காம்போவை ட்ரை பண்ணி ஓப்பனிங்கில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வேர்ல்டு கப் ட்ரை பண்ணாங்கன்னா சும்மா வேற மாதிரி இருக்கும். சஞ்சு சாம்சனோட இடம் இப்போ வந்து சுத்தமாக பறிக்கப்பட்டிருக்குது. அதுக்கு குறிப்பாக சொல்லலாம் நம்மளோட சுப்மன் கில்லை தான் சொல்லி ஆகணும். ஏன்னா சுப்மன் கில் அந்த ஓப்பனிங் ஸ்லாட்டில் வந்ததுக்கப்புறம் அவரும் ரன் அடிக்கல, இவர் ரன் அடிக்கிறவரும் பார்த்தீங்கன்னா கண்ட பொசிஷனில் மாற்றி மாற்றி போட்டு இவரும் ரன் அடிக்காமல் இப்போ இவருடைய இடத்த இவரையும் பார்த்தீங்கன்னா வெளியில் உட்கார வச்சுட்டு அதுக்கு போல வந்து சித்தேஷ் சர்மா உள்ளே கொண்டு வந்துட்டாங்க. சித்தேஷ் சர்மா வேற லெவலாக இன்டென்ட்டோட ஆடக்கூடிய ஒரு பிளேயர். அவருக்கு வாய்ப்பு கிடைச்சா விடுவாரா? அது சரியான வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டாருன்னு சொல்லியே வேணும். அதனால ஓப்பனிங் ஸ்லாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வேர்ல்டு கப்பை சுப்மன் கில்லை நீக்கிட்டாங்கன்னா சும்மா வேற மாதிரி இருக்கும் இந்தியன் டீமு. உங்கள் கருத்தை சொல்லுங்கள். சுப்மன் கில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் விளையாண்டா இந்தியாவுக்கு ஒரு பெரிய பின்னடைவு இருக்குமா இருக்காதா? சுப்மன் கில் நீக்கணுமா நீக்கக்கூடாதா? எஸ்எஸ்ஜி ஜெய்ஸ்வால், அபிஷேக் சர்மா, சஞ்சு சாம்சன் இந்த மாதிரியான காம்போவை நீங்கள் வந்து ஓப்பனிங்கில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வேர்ல்டு கப்பை ட்ரை பண்ணால் இந்திய அணி வேற மாதிரி இருக்கும். அதை நீங்கள் வந்து நம்ம நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி உங்கள் சப்போர்ட்டையும் ஆதரவையும் கொடுத்தீங்கன்னா ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நண்பர்களே. என்னோட கருத்து தான் சொல்லியிருக்கேன். சுப்மன் கில் ஸ்ட்ரைக் ரேட் ரொம்ப மோசமாக இருக்குது. இந்தியன் டீம் ஏன் அவருக்கு ஆதரவு கொடுக்குறாங்க இன்னமும் தெரியல. அதை பற்றி நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிடுங்க. மறக்காமல் நம்மளோட Chandru sixer YouTube channel subscribe பண்ண மறந்தாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும் அதை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வர மாதிரி. வாங்க தெளிவாக நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோ பண்ணலாம். Bye friends.